எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பெல் ஆப்ஷன் இருக்கும் இல்லைங்களா, அது ஆல் என்ற ச சிம்பிளை லைக் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய வீடியோ நான் போட்டிருக்கேன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். மாசி மாத வளர்பிறையில் இந்த பொருளை எப்படியாவது வாங்கிவிடுங்கள், தங்கம் வெள்ளி சேர்ந்து கொண்டே இருக்கும், பணம் கைகளில் நன்றாக புரளும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு மூன்றாம் பிறை. உங்களுக்கு மூன்றாம் பிறை தெரியுது, கரெக்டாக ஆறு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ நான் இதை போடும் பொழுதே பிள்ளைங்களுக்கு ஞாபகம் வரணும், அதற்காக தான் இன்னைக்கு இப்போ இந்த வீடியோவை நான் போடுறேன். இப்போ இன்னைக்கு இந்த பொருளை நீங்கள் வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, அதுக்காக ஒரி பண்ணிக்காதீங்க. ராத்திரி தான் பார்த்தமான்னு நாளைக்கு கூட வாங்கலாம். ஏன்னா வளர்பிறை என்பது அஞ்சு ஆறு நாளைக்கு ஏழு எட்டு நாளைக்கு வரும் இல்லைங்களா. அடுத்த பௌர்ணமி வரைக்குமே நம்மளுக்கு வளர்பிறை முகு வளர்பிறை தான் எல்லா நாளுமே. அமாவாசை வந்து வந்ததுனால வளர்பிறையான ஒரு நாட்கள் தான். அதில் எந்த நாள் வேணாலும் நம்ம வாங்கலாம். இப்போது நம்மளுக்கு இப்போ ஒரு கோவிலுக்கு கூட நீங்கள் இந்த வளர்பிறையில் போக ஆரம்பிக்கிறீங்க, ஒரு விசேஷம் இந்த வளர்பிறை ஒரு விளக்கே நாற்பத்தெட்டு நாள் வேண்டிக்கிட்டு விளக்கேற்றுவோம் இல்லைங்களா. அந்த நாற்பத்தெட்டு நாள் வேண்டுறது இந்த இந்த வளர்பிறையில் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தங்கு தடையில்லாமல் அந்த அந்த விரதம் முடிவுறும்னு சொல்லுவாங்க. அது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்தது ஒரு கோவிலுக்கு போக போகிறோம், ஒரு விரதம் இருக்கலாம்னு நினைக்கிறேன், அதுவும் சரிதான், இந்த வளர்பிறையில் செய்யுங்க. அடுத்தது இன்னைக்கு நீங்கள் வளர்பிறை நீங்கள் பார்க்க போறீங்கன்னு வச்சுக்குவோம். இன்னைக்கு மூன்றாம் பிறை, வளர்பிறைனா மூன்றாம் பிறை எல்லாமே ஒன்று தான். இன்னைக்கு மூன்றாம் பிறையை நம்ம பார்க்க போகிறோம்னா கையில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய தங்க செயின், நம்ம செயின் போட்டிருப்போம் இல்லைங்களா, தங்கத்தில் போட்டிருப்போம். அப்படி தங்கத்தில் செயின் போடாதவங்க கையில் ஏதோ ஒரு தங்கத்தில் ஏதாவது ஒரு கம்மலோ ஒரு க மோதிரமோ ஏதோ ஒன்று கையில் கைட்டி வச்சுக்கோங்க, வலது கையில். அது மேலே கொஞ்சம் காயினை வச்சுக்கோங்க, பண பணத்தை சில்லற காயினை வச்சுக்கோங்க, ரூபா கூட வச்சுக்கோங்க, ஐநூறுரூவா தாள் கூட உங்கள் விருப்பம். அதை கையில் வச்சுக்கிட்டு மனசார வேணுங்க. அந்த வளர்பிறை மாதிரி என்னுடைய என்னுடைய காசு பணம் என் குடும்பம் அந்த மாதிரி வளர்பிறை மாதிரி வளர்ந்துக்கிட்டே போகணும் அப்படின்னு வேண்டுங்க. அதே மாதிரி ஒரு சில சறுக்கல்கள் இருக்கும். எப்படி நம்மளுக்கு வளர்பிறை வளர்ந்து முழு பௌர்ணமி ஆகி அதுக்கப்புறம் பௌர்ணமி வந்து எப்படி தேய்பிறையாக மாறுதோ அந்த மாதிரி தான் குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் மனசை விட்டுடக்கூடாது, நம்ம மனசை தெம்பா ஆக்கிக்கணும். நம்மளுக்கு பார்த்துக்கிறதுக்கு ஆண்டவன் இருக்கிறான், நம்மளுடைய தெய்வம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார வேண்டுங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு அதுக்காக நம்ம எந்த நேரமும் கஷ்டமே படாமல் வாழ்க்கை வாழ முடியாது. ஏதாவது ஒரு நேரம் நம்மளுக்கு கஷ்டன்றது நம்மளுக்கு வரும் தான், அதனால் ஒரி பண்ணிக்காதீங்கப்பா. இப்போது வளர்பிறையில் என்ன வாங்கினா தங்கமும் வெள்ளியும் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி வாங்குங்க. இன்னைக்கு முடிஞ்சால், அதுவும் சனிக்கிழமை பொருள் சேர்க்கம்னு சொல்லுவாங்க. பொருள் சேர்க்கை, ஒரு பொருள் வாங்கினாலும் அந்த சேர்க்கை உண்டாகும்னு வாங்க. நிறைய பேர் கவனிச்சிங்கன்னா சனிக்கிழமை போய் துணி எடுப்பாங்க, சனிக்கிழமை போய் நகை வாங்குவாங்க. நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தான் அது தெரியும். அந்த மாதிரி நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெள்ளி நாணயம் உங்களால் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்க முடியுமோ அவ்வளோ வெள்ளி நாணயம் வாங்குங்க. இன்னைக்கு வாங்க முடியலையா நாளைக்கு வாங்குங்க. இதை வெள்ளி நாணயம் வாங்கும் பொழுது வெள்ளி என்ன, சுக்கிரன் ஆதிக்கம் வெள்ளி. அப்போ அந்த சுக்கிரன் நம்ம வீட்டில் வந்து உட்காரும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த தங்கத்தை இழுத்துட்டு வந்துடுவார். அதற்கான வழி நமக்கு பிறக்கும், அதற்கான வேலை நமக்கு கிடைக்கும். வேலை நல்ல வேலையாக நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு இந்துவாக சொல்கிறாங்க இல்லைங்களா, வேலை நிரந்தரமான ஒரு வேலை. அந்த வேலையிலேருந்து நம்மளுக்கு சம்பளம் என்பது வந்துக்கிட்டே இருக்கணும், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வேலை செய்கிறதுக்கு பால் மாற்றம் படக்கூடாது, ஓகேங்களா? அடுத்தது இந்த வெள்ளி நம்ம வாங்குகிறோம், முடிஞ்சால் தங்கம் வாங்குறதா இருந்தால் கூட வாங்குங்க. போய் ஒரு கிராம் தங்கம் வாங்க போகிறோமா வாங்குங்க. நான் இல்லைம்மா சீட்டு கட்டியிருந்தேன், இந்த வளர்பிறையில் நான் வாங்கட்டுமா? நிறைய பேர் என்கிட்ட கேட்பீங்க, அம்மா நான் இந்த இன்னைக்கு வந்து நகை வைக்கலான் இருக்கம்மா, நகை அடமானம் வைக்கலாமா இந்த நாளில், இந்த நாளில் வந்து நகை மீட்கலாமா அப்படின்லாம் கேட்பீங்க. நகை கடன் வாங்குறது இந்த வளர்பிறையில் வாங்காதீங்க. கடனை கடனுக்கு வாங்கினா வள கடன் வளர்ந்துக்கிட்டே போகும் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த பொருளை வந்து வாங்குங்க. இந்த வெள்ளி வாங்குங்க, தங்கம் வாங்குங்க. முடியலைன்னா பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. வெள்ளி வாங்க கூட என்கிட்ட காசு இல்லைம்மா, ஏம்மா நீங்கள் வேற காமெடி பண்ணுறீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. கல்லுப்பு வாங்கிட்டு வாங்க. மகாலட்சுமி பாற்கடல்லேருந்து கிடைக்கிற கல்லுப்பு வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைங்க கல்லுப்பை. அதுக்கப்புறம் எடுத்து பயன்படுத்துங்க அதை. அதுக்காக அதை பயன்படுத்தாமலாம் இருக்கக்கூடாது, பயன்படுத்தணும். அந்த உப்பை வச்சுட்டு அதை அப்படியே இறையிற மாதிரி விடக்கூடாது. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், இனிமேல் வருகிறது வெயில் காலம். இனிமேல் என்ன பண்ணும், எறும்பு எங்கே எங்கன்னு இருக்கும். எந்த பொருள் வச்சாலும் எறும்பு மொய்க்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். நம்ம வீட்டில் எறும்பை மொய்க்க விடாதீங்க. ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு எறும்பு வராத அளவுக்கு அந்த சாக் பீஸ் விற்கிது இல்லைங்களா, அந்த எறும்பை விரட்டுறதுக்கு அதை போட்டு வைங்க. நீங்கள் இப்போ எல்லாரும் கேட்பீங்க, ஏம்மா நம்மளுடைய பாவங்கள் தொலைகிறதுக்கு அரிசி மாவில் வெல்லம் கலந்து போட சொல்கிறீங்களா? அது நீங்கள் வந்து எறும்பை தேடி போய் நீங்கள் உணவு கொடுக்கணுமே தவிர எறும்பு நம்மளை தேடி வந்து நம்மளை மொய்க்கக்கூடாது. அது வந்து என்னென்னா, நம்ம எந்த அளவுக்கு வீடை நான் அசுத்தமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு எறும்பு மொய்க்க மொய்க்கும். ரெண்டாவது, சமையல் அறையில் சமைச்சிட்டு முடிச்ச அடுத்த நிமிஷம் என்ன பண்ணீங்க, பாத்திரத்தெல்லாம் கழுவி கவுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்த சுத்தமாக நீர் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வீட்டில் நம்மளுடைய தாத்தா பாட்டி முன்னோர்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டுங்களாம் நல்லா கவனித்து பாருங்கள், வெளியில் ஒரு பாத்திரம் விளக்குற இடம்னு வச்சுருப்பாங்க. அங்கே தான் பாத்திரம்லாம் விளக்குவாங்க, சமையலறையில் விளக்கவே மாட்டாங்க. எமர்ஜென்சிக்கு ஏதாவது கழுவணும், மழை பெய்யுது அப்படி எதனா ஒரு பணியாள் வரல அப்படின்னா மட்டும்தான் வீட்டில் அந்த உள்ளே கழுவுவாங்க. அந்த ஈரப்பதம் இல்லாமல் சு சுடுற மாதிரியே நம்ம கிச்சனை வச்சுக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு நல்ல ஒரு பண வரவு. எந்த நேரம் பார்த்தாலும் நம்ம வீட்டில் வறட்சி என்பது இருக்காது, நல்லா இருக்கும். நீங்கள் இதை பின்பற்றி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி வெள்ளி அதிகபட்சமாக நீங்கள் காயினாக வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா? காயினாக வெள்ளியில் கூட இப்போ நிறைய பேர் ஏன்னா பாருங்களேன், பத்து ரூபா விற்ற வெள்ளி இன்றைக்கி நூறுரூபா விற்கிது. எப்பயோ விற்றுது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. முப்பது வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடி பத்து ரூபான்னு விற்றுது, இப்போ இன்றைக்கி நூறுரூபான்னு விற்கிது. அந்த மாதிரி தான் வெள்ளியோட விலையும் ஏ ஏறிக்கிட்டு தான் போகுது. அந்த மாதிரி நல்ல வெள்ளியாக வாங்கி நம்ம வீட்டில் சேமித்தோம்னா நம்மளுக்கு பணம் சேர்க்கை உண்டாகும். வெள்ளி தான் தங்கத்தை இழுக்கும். இப்போ நீங்கள் நிறைய கடையில் பார்த்து கேட்டுக்கிறோம் இல்லைங்களா, தங்கம் வாங்கினா வெள்ளி இலவசம்னு. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். அது வாங்க முடியாதவங்க கவலைப்படாதீங்க. கல்லுப்பு வாங்குங்க, விரலி மஞ்சள் வாங்குங்க, அது கூட க குங்குமம் வாங்குங்க. குங்குமம் வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு நாள் வச்சுருந்து பூஜை அறையில் வச்சுருந்து அம்மன் கோ அம்மன் இருக்கிறாங்கன்னா அந்த அம்மன் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் உங்கள் கையிலால் அந்த குங்குமத்தை கொடுங்க. அதுவும் நல்ல குங்குமமாக பார்த்து வாங்குங்க. ஏதோதோ ஒரு கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு விற்கிற குங்குமத்தை வாங்கிட்டு போய் கொடுக்காதீங்க. அது எல்லாரோடைய நெற்றியிலையும் எட் இட்டுக்கிறது. அதால் நெறி அரிப்பு உண்டாச்சுன்னா நம்மளை தான் திட்டுவாங்க, யார் எந்த குங்குமம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களோ நெத்தி இப்படி அரிக்குதே, இந்த கோயிலில் கொடுத்த குங்குமம் கூட நெத்தியில் அரிக்குதேன்னு வைக்கிறதே இல்லை இப்போ யாரும் குங்குமத்தே. அதனால் சொல்கிறேன், தாழம்பு குங்குமமாக வாங்கிட்டு போயிட்டு ஒரிஜினல் குங்குமமாக வாங்கிட்டு போயிட்டு அம்மனுக்கு கொடுங்க. அம்மனுக்கு விளக்கேற்றுற எண்ணெய் வாங்கி நீங்கள் கொடுத்தா கூட இந்த வளர்பிறையில் இதெல்லாம் செய்யலாம். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கிட்டு போய் கொடுக்குறீங்கன்னா கூட நீங்கள் எந்த எண்ணெயை சாப்பிட்றீங்களோ அந்த எண்ணெயை தான் நம்ம அது அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ட எண்ணெய் கிடையாது, நம்ம எந்த எண்ணெயை சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த எண்ணெயை தான் விளக்கேற்றவும் நம்ம வாங்கிட்டு போய் கோயிலுக்கு கொடுக்கணும். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது நம்ம வீட்டில் உண்மையாக சொல்கிறேன், நம்ம குடும்பம் செல்வ செழிப்போடு நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்வதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.
இந்த.